Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்று உன் சாயப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகளை என்னவென்று செவி கொடுத்து கேட்டு உன் மனதிற்குள் நீ பதிய வைக்க வேண்டிய நேரம். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். சாயப்பா சொல்ல வந்த வார்த்தைகளை உன் மனதிற்குள் நீ நிற்க வைத்து விட்டாய். ஆனால் அதன் பிறகு உன்னை சுற்றி நடக்கின்ற எவ்வளவு பெரிய தீமைகள் ஆயினும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்கவும் அல்லது உனக்கு கெடுதலை நடத்தவோ நல்லதை நடத்தவோ ஏதோ ஒன்றை இன்று உன் வாழ்க்கையில் நடத்த ஒருவர் கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்றார். அதுவும் குறிப்பிட்ட இந்த நாளில் இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளாக இதை செய்துவிட வேண்டும் என்பது அவரின் எண்ணமாக இருக்கின்றது. யார் என்று கண்டு கொண்டாயானால் நீ கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்து கொள்வாய அல்லவா? நல்லது நடந்தால் சந்தோஷம், நல்லது நடக்கவில்லை என்றாலும் சந்தோஷம்தான். ஏன் தெரியுமா? நமக்கு நல்லதை நடத்துகிறார்கள் என்று நாம் ஒருவரை எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் நமக்கு மிகப்பெரிய வேதனைகளை தந்து விடுகிறார்கள். இவர்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்கள் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் மிகப்பெரிய வேதனையை நமக்கு தந்து விடுகின்றார்கள். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்கள் அடிப்படையாக கொண்டு உனக்கான மகிழ்ச்சி ஒவ்வொன்றையும் நிறைவாக தந்து கொண்டிருக்கும் பொழுது இவை எல்லாமே உன்னை இந்த வாழ்க்கையில் பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு ஒவ்வொன்றையும் மன நிறைவோடு எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் இவை அத்தனையுமே என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று உணர்ந்திடத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலகட்டங்களில் நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? உனக்கு நடக்கக்கூடியது எல்லாம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு என்னவென்று புரிய வந்துவிடும் அல்லவா? சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எதையுமே நம்மால் மாற்றிவிட முடியாமல் இருக்கலாம். ஆனால் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே நாம் கவனமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷமான விஷயங்களை நாம் எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொண்டு தான் வேண்டும். உனக்கென்று நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உன்னை சுற்றி வந்து உனக்கான மாறுதல்களை நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவென்றாலும் இந்த அப்பா உனக்காக உடன் வருகின்ற இந்த காலம் உனக்கு எல்லாமே வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்றை நாம் எப்பொழுதாவது முழுமையாக நமக்கென நிறைவேற்றி இருக்கின்றோமோ, நமக்குள் கொண்ட நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையை நாம் நல்வழிப்படுத்தியிருக்கின்றோமோ என்று நாம் நிச்சயமாக ஒவ்வொரு முறையும் யோசித்துத்தான் பார்க்க வேண்டும். உனக்காக எப்பொழுதும் இந்த அப்பா முன் வருகின்ற இந்த நேரத்தை நீ கணித்து விட்டாயானால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி நான் வருவதை உன்னால் எப்பொழுதுமே சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த ஒருவர் கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி திரிவது இந்த வாழ்க்கையில் உனக்கான மாறுதல்களை தந்து விடுவதும் என்று இருக்கும் பொழுது சர்வ நிச்சயமான விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை மன நிறைவோடு மன நிம்மதியோடு நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நமக்கு வேண்டியபடி ஒவ்வொரு உண்மைகள் நடக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் விரும்பியபடி ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நடக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயமாக இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதனை நாம் யோசிக்கின்றோமோ அதை பொறுத்து உனக்கு எல்லாவற்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது எல்லாம் உனக்கு மனநிறைவோடு எப்பொழுதும் கொடுக்க வேண்டும். நீ சந்தோஷமாக இருந்தால் அது இந்த அப்பாவிற்கு மிகுந்த மகிழ்ச்சி. நீ மன நிறைவோடு இருந்தால் அது இந்த சாயப்பாவிற்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய வெற்றி. என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் யோசிக்காமல் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொன்றையும் நாம் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல் மன நிறைவோடு நாமும் வாழ்ந்து விட்டோமானால் அது போதும். எதையும் தாண்டி இனி என்ன நடக்கும் என்பதை நாம் உணரும் போதும் உணரும் நேரம் இந்த சூழ்நிலைகள் நமக்கு என்ன தர இருக்கிறது அதையெல்லாம் நாம் கவனமாக பெற்றிட வேண்டும். முழுமையான எண்ணத்தோடு முழுமையான வேதனை இந்த வாழ்க்கை நீ கடந்து வருவதும் கடினம். எந்த இடத்தில் தெளிவு பிறக்கிறதோ அந்த இடத்தில் அந்த தெளிவு கொண்டு இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். சற்றென்று நாம் எதையும் எந்த ஒரு நிலையிலும் முடிவுக்கு கொண்டு வர துணிந்து விட்டோமானால் அந்த முடிவு உனக்கு நிரந்தரமான முடிவாக இருக்க வேண்டும். அந்த முடிவை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ மறக்கக்கூடாது. ஒரு பொழுதும் இதிலிருந்து பின்தங்கி விடக்கூடாது. இனிமேல் நடக்கும் நன்மைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டு உனக்கு எல்லா விஷயங்களுமே தெளிவாக நடக்கும்படி நிச்சயமான பல உண்மைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடரத்தான் செய்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் கனிந்து இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு நடக்கும் பொழுது இந்த விஷயங்களை நாம் சரியான புரிதல் கொண்டு எப்பொழுதும் நிறைவான எண்ணம் கொண்டு ஏற்றுக்கொள்ள தயாராகி விட வேண்டும். என்ன நடக்கிறது என்றாலும் ஏது நடக்கிறது என்றாலும் நீ எப்பொழுதுமே நிறைவோடு ஒவ்வொன்றையும் உணரக்கூடிய இந்த காலகட்டத்தை புரிந்து கொண்டு இதற்கு ஏற்றது போல நீயும் தெளிவோடு இருந்திருந்தால் அது போதும்.
இதற்கு ஏற்றது போல நீயும் மன மகிழ்ச்சியோடு இருந்திருந்தால் அது போதும். உன்னை எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகள் நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா காலகட்டத்திலும் மன மகிழ்ச்சியோடு நீ எதையும் ஏற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான தேவைகள் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். அத்தனைக்குமான விஷயங்கள் நிச்சயமாக உன்னை மனநிறைவோடு இருக்க வைக்கும். இனிமேல் சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தை உன் வாழ்க்கையில் என்னவாக மாறும் என்பதனை நீ கவனிக்க வேண்டிய பொழுது, உன்னை சுற்றி நான் தருவது எல்லாம் உனக்குள் எப்படிப்பட்ட உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய பொழுது, எதற்கெடுத்தாலும் பதறிக்கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் இருக்காதே. எந்த இடத்திலும் கலங்கி நின்ற உன் நம்பிக்கையை நீ தொலைக்காதே. உனக்கு நல்லது நடத்துவதை நான் எப்பொழுதுமே உறுதி செய்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சாய்பாபாவின் முன் நின்று உனக்கு எதையும் நடத்திவிட்டால் அது போதும் அல்லவா? இனி இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்கள் நடத்துவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? பல உண்மைகள் உனக்குள் இருந்து உன்னை வாழ வைப்பதையும் உன்னால் கண்டு கொள்ள முடியும் அல்லவா? நமக்கு ஒருவர் என்ன செய்ய நினைக்கிறார் என்று யோசிக்கும் பொழுதே நமது மனது மிகுந்த படபடப்பாக இருக்கின்றது. வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் சந்தித்து மேலும் மேலும் நமக்குள் பல வேதனைகளை தாங்கிக் கொண்டு நாம் மனக்கலக்கத்தோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்மை சுற்றி ஒரு நல்லது நடக்க வேண்டுமென்றால் அது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை எடுத்து கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சற்றென்று ஒரு நொடியில் இது போன்ற சந்தோஷங்கள் நமக்கு உறுதியாக கிடைக்கும் என்றால் நாம் ஒரு காலம் இதை மறந்துவிடக்கூடாது. ஒரு காலமும் இதை மறந்து நாம் வேதனைப்படக்கூடாது. உனக்கென்று நாம் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? எந்த இடத்திலும் என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கி நிற்காதே. உன்னோடு நான் இன்று உனக்கு சொல்லும் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள தயாராகு. இத்தனை காலமும் நான் உனக்கு கொடுத்தது போல இந்த வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடைத்ததில்லை அல்லவா? சாயப்பா ஒவ்வொரு நிமிடம் யோசித்து யோசித்து தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றாய். குறிப்பிட்ட இந்த இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த ஒருவர் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை பற்றிய சரியான புரிதல் உனக்கு வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் நாளை நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று தெரியாமல் என் குழந்தை நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருப்பாய். நம்மை தேடி வரக்கூடிய உறவுகள் எல்லோருமே நமக்கு நல்லதை செய்கிறார்கள் என்பதனை நாம் எதிர்பார்ப்பது கிடையாது. குறைந்தபட்சம் நமக்கு கெடுதலை செய்யாமலாவது இருக்க வேண்டும் என்று தான் நிச்சயமாக நாம் யோசிக்கிறோம் அல்லவா? அடுத்தவருக்கு கொடுத்து ஏழையானாலும் கூட எப்பொழுதும் அடுத்தவருடைய எடுத்து பணக்காரனாக ஆகக்கூடாது. ஏன் தெரியுமா? நீ கொடுத்தது தர்மம், அது ஒருபொழுதும் உன்னை கைவிடாது. ஆனால் மற்றவரிடம் இருந்து நீ எடுத்தது பாவம், அது ஒருபொழுதும் உனக்கு கை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கெட்டு போகின்ற பாலுக்கு கெடாது இருக்கிறதல்லவா? அதுபோல அழியப் போகின்ற உடலுக்குள் அழியாத ஆன்மா என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. அதை புரிந்து கொண்டு நம்முடைய ஆன்மா எப்பொழுதும் நல்ல விஷயத்தை செய்து ஒரு ஆன்மாவாக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சாயப்பா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். எதுவுமே இல்லாமல் தான் பிறக்கிறாய். அதன் பிறகு எல்லாம் வேண்டுமென்று அங்கும் இங்கும் ஓடி அலைகின்றாய். கடைசியில் நம் உடலில் இருக்கின்ற இந்த உயிர் கூட உனக்கு சொந்தம் கிடையாது. நீ நினைத்தாலும் அதை உன்னால் தக்க வைக்க முடியாது. எல்லாவற்றையும் கடந்து ஒரு நாள் இந்த உலகை விட்டு செல்வதுதானே வழக்கம். வாழ்க்கையும் கூட எதுவுமே இல்லாமல் போகப் போகின்ற இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நாம் சற்று கவனமாக எதிர்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஒரு மனது அடக்கமாக வாழும். காயப்பட்டாலும் அது மன்னித்துவிடும், வழிபட்டாலும் அதை தாங்கிக் கொள்ளும். ஆனால் அந்த அமைதிக்கு பிறகு வரக்கூடிய ஒரு சின்ன சூழலும் சூறாவளி போலவே இருக்கும். பொறுமையின் எல்லை கடந்து விட்டது என்றால் புன்னகையும் இங்கு சாம்பலாக மாறும் என்பதனை யாரும் மறக்கக்கூடாது. எப்பொழுதும் ஒருவர் பொறுமையாக இருக்கிறார் என்பதற்காக மேலும் மேலும் நாம் அவர்களை எப்பொழுதும் சோதித்து கொண்டே இருக்கக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நாமும் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மன நிறைவோடும் வாழ வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. நல்லது நடக்கும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ற ஒன்று நமக்கு பிறந்து விட்டது என்றால் தைரியமாக அத்தனையும் நாம் சரியாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியது போல எல்லாவற்றையும் பெற வேண்டும். எப்பொழுதுமே நம் பாதையில் நம் பின்னால் ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார் என்றால் நாம் முன்னேறி சென்று கொண்டே இருக்கின்றோம். அதே நேரம் நம்முடைய பாதையில் யாருமே பின்னால் வரவில்லை என்றால் சற்று பதற்றமாகத்தான் செய்கின்றோம். ஏனென்றால் நமக்கு வருகின்ற எல்லா கஷ்டங்களையும் பின்னால் வருகின்றவர்களும் அனுபவிக்கிறார்கள் என்று தெரியும் பொழுது அதை செய்ய துணிந்து மனது, அதே நேரம் நம்மை போல யாரும் நம் பின்னால் இல்லை என்று நினைக்கும் பொழுது அதை எல்லாம் விட்டுவிட்டு விலகிவிடத்தான் யோசிக்கிறது. இதுதான் உண்மையும் கூட. இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து கொண்டு நீயும் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை உனக்கான மன நிறைவோடு உனக்கான எண்ணங்களோடும் எப்பொழுதும் பெற்றிட நீ தயாராக இருந்தால் அது போதும். எல்லா நிலையிலும் உனக்கு நல்லது நடப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக கண்டு கொள்வாய். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.